ஞானானந்தமயம் தெய்வம் நிர்மலாஸ்படிகாகிருதையும் ஆதாரம் சர்வ வித்யா நாம கிரீவும் பாஸ்மகே நமஸ்காரம் புது வசந்தம் டிவி நேயர்களுக்கு அஸ்ரோகேசைங்காரின் பணிவான நமஸ்காரங்கள் வார பலன் இருபத்தி ஏழு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இருந்து ரெண்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான வாரத்திற்கு என்னென்ன பலன்னு மேஷம் முதல் மீனம் வரை உண்டான ராசிகளுக்கு என்ன பலன்னு பார்ப்போம் அதற்கு முன்னாடி இந்த வாரத்தில் இருக்கக்கூடிய கோள் சாரம் என்ன இந்த வாரத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் என்னென்ன இந்த வாரத்தில் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டிரமம் இந்த மூணையும் வருஷப்படுத்தி வருஷப்படுத்தி பார்க்கலாம் காலபுருஷ தத்துவத்தின் இரண்டாவது ராசியான ரிஷப ராசியில் பார்த்த இல்லையானால் குரு சுக்ரன் புதன் சூரியன் நான்கு கிரகங்கள் இருக்குது இந்த வாரம் இந்த வாரம் இருபத்தி ஏழாம் தேதி ஆரம்பிக்கும்போது நான்கு கிரகங்கள் இருக்குது கேது பகவான் ராசிக்கு ஆறாம் இடத்துல அதாவது காலபுருஷ தத்துவத்தின் ஆறாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய கன்னி ராசியில் கேதுவும் கும்பத்தில் சனி பகவானும் மீனத்தில் ராகுவும் செவ்வாயும் இருக்கார் இந்த வாரத்தில் சந்திர பகவான் பூராட நட்சத்திரம் அதாவது தனுசு ராசி பூராட நட்சத்திரத்தில் இருந்து ரேவதி நட்சத்திரம் மீன ராசி வரலும் போகிறார் இதன் மூலியமாக அதிவேகமாக செல்லக்கூடிய கிரகம் அப்படின்றவர் வந்து தனுசு மகரம் கும்பம் மீனம் இந்த நாலு ராசியிலையும் போகிறார் இந்த வாரம் இந்த வாரத்தில் செவ்வாய் பகவான் அதாவது மீன ராசியில் இருக்கக்கூடிய செவ்வாய் முப்பத்தி ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைக்கி மேஷராசிக்கு பெயர்றார் இது வந்து மாத பயிற்சி இருந்தாலும் இந்த வாரத்தில் வருது மேஷத்தில் போய் ஆட்சி பெற்ற ஆண் செவ்வாயாக இருக்க போகிறார் பெரிய ஏற்றத்தை எல்லாம் கொடுக்க போகிறார் பெரிய மாற்றங்களை எல்லாத்தையுமே கொடுக்க போகிறார் இந்த வாரத்தில் பார்த்த இல்லையானால் எந்தெந்த விசேஷ நாட்கள் வருது அப்படின்னு பார்த்தோம்னா இருபத்தி எட்டாம் தேதி அன்னைக்கு ஸ்ரவண விரதம் அதாவது திருவோண விரதம் திரு என்ற அடைமொழி கொடுக்கப்பட்டது ரெண்டு நட்சத்திரங்களுக்கு ஒன்று திரு ஆதிரை இன்னொன்று திரு ஓணம் திரு ஆதிரை நடராஜருக்கு பெரிய விசேஷம் திரு ஆதிரை அப்படின்றது பெரிய விசேஷம் பெரிய அதாவது திருவாதிரை களி அப்படின்னு சொல்லுவா ஆதிர ஆருத்ரா தர்சனம்ன்றது பெரிய விசேஷம் ஆனந்த தாண்டவம் ஆடக்கூடிய ஒரு விஷயம் ஸ்ரவணம் அதாவது திரு ஓணம் அப்படின்றது பெருமாளுக்குண்டா நட்சத்திரம் திரு ஓண நட்சத்திரம் அப்படின்றது இதுவும் பெரிய ஏற்றத்தில் இருக்கக்கூடியது திருவோணத்தில் என்ன விசேஷம் அப்படின்னா திருவோணம் சனி பகவானுடைய ச ராசியில் வர்றது பெரிய விசேஷம் ஏன்னா சனி பகவான் துலாத்தில் உச்சம் வர்றார் எந்த ஒரு விஷயத்திற்கும் அதாவது சாராமல் இருக்கக்கூடியவர் சனி பகவான் அதனால தான் அவர் வந்து அவருடைய மாற்றங்கள் எல்லாமே வந்து ஒரு பெரிய சேஞ்சஸை லைஃப்பில் பண்ணும் எந்த ஒரு விஷயத்திற்கும் ஒரு சரியான அது எது சரியோ அதை மட்டும்தான் பண்ணுவார் தவறான விஷயம் செய்ததற்கு உண்டான தண்டனையும் சரியான விஷயத்திற்கு உண்டான பலன்களையும் தனித்தனியாக கொடுக்கக்கூடியவர் அதையும் இதையும் கம்பைன் பண்ணி இதில் ஒரு எழுபது மார்க் இருக்குது அதில் ஒரு நூறு மார்க் இருக்குது நூற்றி எழுபது மார்க் போட்டுக்கலாமேனா பண்ண முடியாது போய் மிச்சம் முப்பது மார்க் போடலாம் நூறு மார்க் நன்மை பண்ணியிருக்கார் அப்படின்றதெல்லாம் கிடையாது எழுபது மார்க்கு நெகட்டிவ் பண்ணியிருந்தீங்களே ஆனால் அதாவது தவறுகள் செய்திருந்தால் அந்த எழுபதுக்கு உண்டான தண்டனையும் நூறு சதவீதம் நீங்கள் வந்து நல்லது செஞ்சிருந்தீங்கன்னா அதற்கு உண்டான புண்ணியகர்மாவுக்கு உண்டானதையும் ஒரு சனி எந்த ஒரு விஷயத்திலையும் வேறுபாடுகள் கொடுக்க மாட்டார் அந்த ராசியில் சிரவண நட்சத்திரம் திருவோண நட்சத்திரம் வர்றது பெரிய விசேஷம் இந்த வாரம் பார்த்த இந்த சவண நட்சத்திரம் திரு ஓணம் இருபத்தி எட்டாம் தேதி சிரவண விரதம் இருப்பாள் அதனால் சிரவண விரதம் அதாவது குழந்தை பிராப்தி இல்லாதவர்கள் சிரவண விரதம் இருக்கிறதும் கடன் அதிகமாக இருக்கிறவர்கள் வந்து க சவண விரதம் இருக்கிறது பெரிய விசேஷம் இதன் மூலியமாக அவர்களுக்கு அடுத்த வருஷத்துலேயே இந்த கடன் தீர்றதும் குழந்தை பிராப்தி ஏற்படுறதும் நிச்சயமாக நடக்கும் உடல் உபாதைகளுக்கும் வந்து இந்த சிரவண விரதம் இருப்பா அதாவது யாராவது ஒருத்தர் சிக்கா படுத்துன்னு இருக்கா இந்த மாதிரியான விஷயங்களும் இருபத்தி எட்டாம் தேதி இந்த கத்திரி வெயில் அப்படின்னு சொல்லக்கூடிய அக்னி நட்சத்திரம் முடியறது அதாவது சாயந்தரம் முடியறது ப்ராக்டிக்கலி பார்த்தா அடுத்த நாள் கார்த்தால் சூரிய உதயத்தும் போது அக்னி நட்சத்திரம் இல்லாமல் இருக்கும் அக்னி நட்சத்திரத்துடைய நட்சத்திரத்தை விட்டு வெளியே வந்துடுறாரு அதாவது பரணி கிருத்திகை ரோகிணி ரெண்டாம் பாதம் வரலும் இருக்கக்கூடிய நட்சத்திரத்தை அக்னி நட்சத்திரம்னு சொல்கிறோம் சூரியன் இருக்கிற நட்சத்திரம் சந்திரன் இருக்கிற நட்சத்திரம் இல்லை சூரியன் இருக்கிற நட்சத்திரத்தை சொல்கிறோம் இந்த நட்சத்திரம் பிரகாரம் வந்து ரோகிணி ரெண்டாம் பாதத்தை தாண்டிரன் அதாவது சூரிய பகவான் இதன் மூலியமாக அக்னி நட்சத்திரம் காலகட்டம் முடியிறது அதீதமான வெயில் காலகட்டம் குறையிறது இது ஒரு நல்ல விசேஷம் இதற்கு பிறகு உங்களுக்கு அதாவது மழை சலனங்கள் இருக்கும் அதை தவிர வெப்பங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக படிப்படியாக கம்மியாகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு இந்த வாரத்தில் பார்த்த உங்களோட அதாவது பொதுவாக இருபத்தி அதாவது ரெண்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைக்கி வைஷ்ணவ ஏகாதசி வைஷ்ணவ ஏகாதசி ஏகாதசியினுடைய இது ஏகாதசி பார்த்த உபவாசம் இருந்து பெருமாளை தியானம் பண்ணி பெருமாளுக்கு உண்டான ஸ்லோகங்களை சொல்லி பண்ணுறதன் மூலியமாக மோட்சம் கிடைக்கிறதுன்ற ஒரு நம்பிக்கையில் வைஷ்ணவர்கள் இருக்கிறார் இந்த வைஷ்ணவ ஏகாதசிக்கும் மிச்ச ஏகாதசிக்கும் என்ன வித்தியாசம்னா வைஷ்ணவ ஏகாதசின்றது சூரிய உதயத்திலிருந்தே ஏகாதசி இருந்ததா இருந்தே இருந்தால் மட்டும்தான் வைஷ்ணவ ஏகாதசின்னு எடுத்துக்கொள்ளப்படும் ஒரு நாழிகையோ அறநாழிகையோ பத்து விநாழிகையோ இந்த மாதிரி ஒரு தசமி சேர்ந்து இருந்திருத்தையான அது வைஷ்ணவ ஏகாதசியாக எடுத்துக்கொள்ளப்படாது அதனால் வந்து வைஷ்ணவ ஏகாதசின்னும் போது சூரிய உதயத்தின் பொழுது ஏகாதசி இருக்கணும் அதுதான் வந்து வைஷ்ணவ ஏகாதசியினுடைய தாற்பயம் இதன் மூலியமாக பார்த்தேன்னா வைஷ்ணவ ஏகாதசியில் வைஷ்ணவர்கள் உபவாசம் இருந்து அன்றைக்கி ஒரு நாளும் வந்து பெருமாளுக்கு இதுவாக இருந்து அடுத்த நாள் துவாதசி மட்டும்தான் பாரணம் பண்ணுவோம் அதாவது பா துவாதசி அன்றைக்கி தான் சாப்பிடுவோம் வயசானவா இவாள்லாம் வந்து சுஜி பண்ணுறது சா சாப்பிட்டு சுஜி பண்ணி சாப்பிட்றது வழக்கமாக இருக்கும் சரி இந்த வாரம் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டிரமம் அப்படின்னு பார்த்தோம்னா ரிஷபம் மிதுனம் கடகம் சிம்மம் இந்த நான்கு ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் சந்திராஷ்டிரமும் உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல சந்திர பகவான் போகிறது சந்திராஷ்டிரமம்னு சொல்கிறோம் மதிகாரகன் மதிகாரகன் மறைந்திருக்கக்கூடிய காலகட்டத்தில் தவறான முடிவுகள் எடுக்கக்கூடும் இதனால் சந்திராஷ்டிரமம் தண்ணிக்கு புதிய முயற்சி வேண்டாம் வெளியூர் வெளிமாநில பிரயாணம் வேண்டாம்னு சொல்கிறோம் ஒருவேளை பண்ண வேண்டிய கட்டாயத்தில் இருந்தால் சந்திரனுக்கு உண்டான எளிய பரிகாரம் அப்படின்னு சொல்லக்கூடிய அருகில் இருக்க கோ இருக்கக்கூடிய கோவிலில் உங்களால் முடிஞ்ச அளவுக்கு பசும்பால் வாங்கி கொடுங்க பசும்பால் வாங்கி கொடுக்கறதன் மூலியமாக சந்திராஷ்டமத்தின் தாக்கம் நிச்சயமாக குறையும் சரி இப்போ ஒரு ஒரு ராசியாக மேஷம் முதல் மீனம் வரை இந்த இருபத்தி ஏழு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இருந்து ஆறு ரெண்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான பலன்களை பார்க்கலாம் அதுக்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பர்ஸ் காலில் வந்துகிட்டு கீழே வந்துட்டு உங்களுக்கு அஸ்ட்ரலஜிக்கல் கன்சல் தேவைப்பட்டு தான் என்னுடைய மொபைலுக்கு ஃபோன் பண்ணுங்க உங்களுடைய டேட்டு டைமு பிளேஸ் ஆஃப் பர்த் அனுப்பிச்சாள்ன்னா அதில் சந்தி இருக்கான்றத பார்த்து நட்சத்திர சந்தி பாத சந்தி லக்ன சந்தி இதெல்லாத்தையும் பார்த்துட்டு உங்களுக்கு உண்டான எளிய பரிகாரம் என்ன இன்றைய கோச்சார நிலைமை பிரகாரம் எப்படி இருக்குது உங்களுடைய தசாபுக்தி அந்தரம் சூக்ஷம்லாம் எப்படி இருக்குன்றதை பார்த்துட்டு உங்களுக்கு உண்டான பலன்களை சொல்கிறேன் அதுக்கு உண்டான கட்டணம் என்னன்றதையும் சொல்கிறேன் அந்த கட்டணத்தை செலுத்தினதுக்கப்புறம் உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் தரேன் இப்பொழுதும் மேஷம் முதல் மீனம் வரை இருபத்தி ஏழு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ரெண்டு ஆறு நாலு வரை உண்டான பலன்கள் பார்க்கலாம் மீனம் பூரட்டாதி உத்திரட்டாதி ரேவதி இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி ராசியின் அதிபதி குரு பகவான் ராசிக்கு மூணாம் இடத்துல இருக்கு இந்த வாரம் பார்த்தீங்கன்னா மூணாம் இடம் அதிக சுபத்துவம் அடையிறது மூணாம் அதிபதி ஆட்சி பெற்று போய் சுக்ர பகவான் ஆட்சி பெற்று போய் மூணாம் இடத்தில் இருக்கார் அவங்களுடைய ஆறாம் அதிபதியும் மூணாம் இடத்தில் இருக்கார் ஆறுக்கு பத்தாம் இடம்னு சொல்லக்கூடிய இடத்துல இருக்கார் புதிய வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு வெளிநாடு போகணுன்னு பார்த்துருந்திங்கன்னா கண்டிப்பாக வெளிநாடு போகக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு பன்னெண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் ஏழரை சனி ஆரம்பித்தாச்சு தேவையற்ற செலவுகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டமாகவே உங்களுடைய ராசியில் ராகு பகவானும் செவ்வாய் பகவானும் இருக்கக்கூடிய காலகட்டம் அதனால் வேகம் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும் எல்லா விஷயத்தையும் நீங்கள் வெற்றிகரமாக முடி முடிக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு எதிர எதிராளிகளை நம்ப வேண்டாம் எதிர்பாலினத்தவரை நம்ப வேண்டாம் நண்பர்களோடு கொஞ்சம் ஜாகிரதையாக நல்லது சப்தமத்தில் கேத்து பகவான் இருக்கிறதுனால நண்பர்கள் மூலியமாக நல்ல ஒரு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் இல்லை பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் ஓரளவு நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் ஏன்னால் உங்களுடைய ராசியின் அதிபதியை பார்க்குறது பெரிய விசேஷம் உங்களுடைய ராசியிலேயே செவ்வாய் பகவான் இருக்கிறதுனால ஸ்தான அதிபதி உங்களுடைய ராசியில் இருக்கிறதுனால தொட்ட இடமெல்லாம் உங்களுக்கு பணம் வந்து சேரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு முப்பத்தி ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைக்கி ராசிக்கு ரெண்டாம் இடத்துக்கு செவ்வாய் பகவான் போகிறார் அவருடைய வீட்டுக்கே ஆட்சி பெற்ற செவ்வாய் பகவான் தனஸ்தான அதிபதி தனஸ்தானத்தில் போய் இருக்கிறது பெரிய விசேஷம் ரியல் எஸ்டேட் மூலியமாக பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது தொழிலில் பெரிய ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம் ஏன்னால் உங்களுடைய ராசிக்கு பத்தாம் அதிபதி என்ற மூணாம் இடத்துல இருக்கார் முயற்சி ஸ்தானத்தை முயற்சி ஸ்தான அதிபதி முயற்சி ஸ்தானத்திலே போய் இருக்கிறது பெரிய விசேஷம் இந்த வாரம் பார்த்த உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் அதிபதின்னு சொல்லக்கூடிய சந்திர பகவான் ராசிக்கு பத்தாம் இடத்துல இந்த வாரத்தை ஆரம்பிக்கிறார் இருபத்தி ஏழு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து ரெண்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலும் உண்டான வாரத்தில் சந்திர பகவானுடைய ராசிக்கு பத்தாம் இடத்துல இந்த வாரத்தை ஆரம்பிக்கிறார் சாயந்தரம் ஒரு நாலரை நாலே முக்கால் மணி வரலும் அங்கே இருக்கார் இருபத்தி ஏழாம் தேதி அன்றைக்கி அதற்கு பிறகு அவர் உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடத்துக்கு வரார் பத்தாம் இடத்துல சந்திர பகவான் இருக்கும் பொழுது அஞ்சாம் அதிபதி பத்தாம் இடத்துல இருக்கிறதுனால பெரிய ஏற்றம் புதிய பதவி புகழ் அந்தஸ்து கௌரவம்லாம் வரும் தொழிலில் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் தந்தையின் உடல் நிலையில் கொஞ்சம் சட் செட்பேக் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடத்துல சந்திர பகவான் வரார் இருபத்தி ஏழாம் தேதி மாலையிலிருந்து இருபத்தி ஒன்பதாம் தேதி இரவு ஒரு மணி வரலாம் இருக்கார் இந்த காலகட்டத்தில் குருவின் பார்வை இருக்கிறதுனால நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் பதினொன்றாம் அதிபதியும் பன்னெண்டாம் இடத்துல இருக்கிறதுனால தொழிலில் என்னதான் லாபம் வந்ததுனாலும் அது செலவாக கொஞ்சம் அதிகமாக போகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அஞ்சாம் அதிபதி பதினொன்றில் இருக்கிறதுனால காதல் திருமணம் காதல் வயப்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு குருவினுடைய பார்வையும் இருக்கு இருந்தாலும் காதல் வயப்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் ஏன்னா சப்தமாதிபதியும் மூணாம் இடத்துல போய் குருவோட சம்பந்தத்தில் இருக்கிறது நல்ல ஒரு ஏற்றம் உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல சந்திர பகவான் வளர் இருபத்தி ஒன்பதாம் தேதி இரவு ஒரு எட்டரை மணியிலேருந்து முப்பத்தி ஒன்றாம் தேதி இரவு ஒரு பத்தரை மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டம் இந்த காலகட்டத்தில் பார்த்திங்கன்னா சனி சந்திரனுடைய சேர்க்கை வருது அஞ்சாம் அதிபதி பன்னெண்டாம் இடத்துல போகிறதுனால குழந்தைகளுக்கு சிறு சிறு பிரச்சனைகள் வரும் உடல் நலத்தில் செட்பேக் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு இந்த மீன குழந்தைகளுக்கு குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய பாகியம் உண்டு இருந்தாலும் இப்போ வந்து சனியோடு சேர்ந்து இருக்கிறதுனால சில இந்த அபார்ஷன் ஆகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது உங்களுடைய ராசியிலேயே சந்திரபகவான் வரர் அதாவது சந்திரபகவான் முப்பத்தி ஒன்றாம் தேதி இரவு ஒரு பத்தரை மணிலேருந்து மூணாம் தேதி அதிகாலை ஒரு மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் சந்திரபகவான் உங்களுடைய ராசியிலேயே வர்றது பெரிய விசேஷம் இதன் மூலியமாக பார்த்தாலே இளையதால் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் அஞ்சாம் அதிபதி உங்களுடைய ஒரு திரிகோணாதிபதி இன்னொரு திரிகோணத்தில் இருக்கிறதே பெரிய விசேஷம் இதன் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றமான நிலைமை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு படிக்கக்கூடிய மாணவர்கள் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும் பேச்சில் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது தொழிலில் அபிவிருத்தி இருக்கும் பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது செலவுகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கும் ஏழ்ரசனை நடக்கிறது சப்தமத்தில் கேத்து இருக்கிறதுனால எந்த ஒரு எதிராளிகளையும் எதிர்பாலினத்தவரையும் நம்ப வேண்டாம் அதை தவிர நண்பர்களை கொஞ்சம் இருக்கிறது நல்லது பொதுவாக இந்த வாரம் பார்த்தாலேயானால் இந்த பேங்கிங் அக்கௌண்ட்ஸில் இருக்கவங்க பேங்க் வேலை செய்கிறவங்க அதை தவிர வந்து என்ன சொல்கிறது கேஷியர் இவாள் ரொம்ப ஜாகிரதையாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது இந்த வாரத்தில் வந்து அக்கௌண்ட்ஸ் டிபார்ட்மெண்டில் இருக்கவங்க ரொம்ப ஜாகிரதையாக இருக்கணும் அதை தவிர வந்து இந்த மத குருமார்கள் வாத்தியார்னு சொல்லக்கூடிய டீச்சர்ஸ் அவள்லாம் வந்து நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாரமாக இந்த வாரம் அமையிறது அருகில் இருக்கக்கூடிய ஆஞ்சநேயர் கோவிலுக்கு போய்ட்டு வாங்கும் ஆஞ்சநேயர் கோவிலுக்கு போயிட்டு ஒரு வெண்ணக்காப்பு சாத்திட்டு வர்றதன் மூலியமாக உங்களுக்கு எல்லா விதமான வந்த பிரச்சனைகளும் வரக்கூடிய பிரச்சனைகளும் தள்ளி போகும் அதை தவிர வந்து இந்த மூக்கு கடலை வாங்கி நேவேத்தியம் பண்ணி அது வந்து ஆஞ்சநேயர் கோவிலில் வியாழக்கிழமை கொடுங்க நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம்